உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகளை ஆத்திச்சுவடியாக அமைத்துள்ளார் ஔவையார். அவ்வழியில் என் வாழ்க்கைக்கு நான் எழுதிய நெறிமுறைகளை பற்றி காண்போம். அன்பின் அன்னையாக இருந்திடு அனைவரிடத்திலும், எவருக்கும் அடிபணிந்து இருக்காதே. ஆசைகளை வைத்துக்கொள், ஆபத்துகளில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யும் தன்மையினை வளர்த்துக்கொள். இன்பத்தினை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள், எக்கால சமயத்திலும் எவருக்கும் இடையூறாக இருக்காதே. ஈகையினை முடிந்தவரை செய், எதிரியாக இருந்தாலும் ஈர மனதோடு நினை. உண்மையின் உரையாடலாக இருந்திடு, சில உயிர்களை காப்பாற்ற ஒரு சில பொய்களை கூறிடு. ஊடலையும் உரிமை உள்ளவர்களிடம் மட்டும் வைத்துக்கொள். ஊஞ்சல் போன்றதான் வாழ்க்கை என்பதனை ஒருபோதும் மறவாதே. யதார்த்தத்தின் மழலையாக இருந்திடு எல்லோரிடமும், அவ்வப்போது எதுகை மோனையாக நடந்திடு. ஏமாளியாக இருக்க பழகிக்கொள், ஏழையாக மாறிய போதும் ஏமாற்றி பிழைக்க நினைக்காதே. ஐயப்பட்டு பேசாதே எவ்விடத்திலும், 5லிருந்து 50 ஆனாலும் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. ஒற்றுமையின் உறவாக இரு, ஒருவரையும் பிழை சொல்லி பிழைக்காதே. ஓயும் வரை உழைத்திடு, ஓர வஞ்சனை அற்று இருந்திடு. அவ்வியம் எண்ணத்தை மனதிலிருந்து போக்கிடு, ஔவையின் வழியில் உனக்கொரு ஆத்திச்சூடி அமைத்திடு.